தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த வெள்ளிக்கிழமை பதிவில் JVPயின் 1971ஆம் ஆண்டு கிளர்ச்சி பற்றி தெளிவான ஒரு காணொளி பார்த்தோம். அதில் உண்மையான காரணங்கள், என்ன காரணத்தினால் இந்த கிளர்ச்சி உண்டானது என்பதை பற்றி விரிவாக பேசினோம். இந்த வாரம் 1987, 88, 89 கால பகுதியில் இடம்பெற்ற மீள் கிளர்ச்சி அல்லது JVPயின் மீள் எழுச்சி எவ்வாறாக இருந்தது என்பதை பற்றி பேசுவோம். அத்தோடு இந்த இயக்கமானது தடை செய்யப்பட்ட இயக்கமாக அரசாங்கத்தினால் ஏன் கருதப்பட்டது, அதன் உண்மையான காரணம் என்ன, உண்மையில் இது தடை செய்யப்பட்ட வேண்டிய ஒரு இயக்கமா அல்லது இவர்களது கோரிக்கை நியாயமாக இருந்ததா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பேசலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக கருதினால் மறக்காம லைக் செய்து ஷேர் செய்து சேனலை சப்போர்ட் செய்யுங்கள். அதிகம் பேர் பார்க்கின்றீர்கள், 98% சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்ப்பவர்கள் எனக்கு வருகின்ற வீடியோ, அதாவது யூடியூபின் தரவின்படி ப்ளீஸ் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மட்டும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி கொள்ளவும். ஓகே, 1977 JR தலைமையிலான UNP கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருகின்றது. ஆட்சிக்கு வந்து 1978 இந்த JVP அமைப்பின் மீதான தடை நீக்கப்படுகின்றது. தடை நீக்கப்பட்டு மீண்டும் 1983 ஜூலை மாதம் இடம்பெற்ற தமிழர்களுக்கு எதிரான கலவரத்தினை அடுத்து மீண்டும் இவர்களுக்கு தடை விதிக்கப்படுகின்றது. காரணம், அரசு குற்றம் சாட்டுகின்றது, இந்த தமிழருக்கு எதிரான பிளாக் ஜூலை கலவரத்திற்கு காரணம் முற்று முழுதாக இந்த JVP அமைப்பென. ஆனால் உண்மை அதுவல்ல. கருப்பு ஜூலை கலவரத்திற்கு காரணமாக இருந்தது நிச்சயமாக JR தலைமையிலான UNP அரசாங்கம் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அது அனைவரும் தெரிந்த விடயம். முக்கியமாக சிரில் மேத்யூ என்ற அமைச்சர் இதற்கு முழு முதல் காரணமாக இருந்தார். சோ இந்த விடயங்களை மூடி மறைப்பதற்காக இவர்கள் என்ன செய்கின்றார்கள், இந்த JVP அமைப்பின் மீது குற்றம் சுமத்தி மீண்டும் அதற்கான தடையை விதிக்கின்றார்கள். இந்த தடையை விதிப்பதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், 1977 இடம்பெற்ற பொது தேர்தலுக்கு பின்னர் 1982 ஒரு பொது தேர்தலை இந்த UNP அரசாங்கம் நடத்த வேண்டும். ஆனால் மாறாக இந்த 77 தேர்தலுக்கு பிறகு 78ஆம் ஆண்டு தன்னைத்தானே நிறைவேற்று அதிகாரியாக, அதிகாரமுடைய ஜனாதிபதியாக மாற்றிக்கொள்கின்றார் திரு JR Jayewardene. அதை தொடர்ந்து மீண்டும் தனக்கான பதவிக்காலம் வேண்டும், தன்னுடைய அரசிற்கான பதவிக்காலம் வேண்டும் என்பதற்காக 1982 டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி மக்கள் தீர்ப்பு வாக்கெடுப்பினை நடத்துகின்றார். அதாவது இந்த அரசாங்கம் வேண்டும் என்போர் விளக்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், வேண்டாம் என்போர் குடம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் தீர்ப்பு வாக்கினை எடுக்கின்றார். இந்த மக்கள் தீர்ப்பு வாக்கானது ஜனநாயக முறைக்கு மாறானது. நீங்கள் 82 பொது தேர்தல் நடத்தியே ஆக வேண்டும் என ஒரு விண்ணப்பத்தினை நீதிமன்றத்திற்கு செலுத்திய முதல் கட்சியாக இந்த JVP இயக்கம் அல்லது அமைப்பு அந்த காலப்பகுதியில் இருந்தது. அதுதான் பின்னாட்களில் இந்த ஜூலை கலவரத்தோடு தொடர்பு படுத்தி இவர்களை மீள தடை செய்ததற்கான காரணம். தொடர்ந்து 1987 ஜூலை மாதம் 29ஆம் தேதி இந்திய இலங்கை ஒப்பந்தம் இடம்பெறுகின்றது. ஒப்பந்தம் இடம்பெற்றதன் பலனாக இந்திய நாமி, இந்திய அமைதிப்படை இலங்கைக்குள் வருகின்றது. இதை வலுவாக எதிர்த்த இயக்கமாக அப்பொழுது இருந்த ஜனதா விமுக்தி பெரமுன JVP இயக்கம் காணப்பட்டது. இதை தொடர்ந்து தான் இவர்கள் ஒரு ஆயுத குழுவாக வளர்ச்சி அடைகின்றார்கள். DJV தேசப்பிரேமி ஜனதா வியாபாரிய என்ற பெயரில் பயிற்றப்பட்ட சுமார் 3000 இளைஞர்கள், ஆயுத பயிற்சி பெற்ற ஆயுதம் தாங்கிய 3000 இளைஞர்கள் இவர்களோடு சேர்ந்து விடுகின்றார்கள், பயிற்றப்படுகின்றார்கள். தெனியாய, ஹக்மன, நொச்சியாகம, பலாங்கொட போன்ற பிரதேசங்களில் பல போலீஸ் நிலையங்கள் சூறையாடப்பட்டு ஆயுதங்கள் போலீஸ் நிலையத்திலிருந்த ஆயுதங்கள் வந்து இவர்களால் களவாடப்படுகின்றது. வங்கி கொள்ளைகள் இடம்பெறுகின்றது. ஏனென்றால் நிதி தேவை, ஆயுத குழுவாக பரிணமிக்கும் பொழுது நிதி தேவை. அதனை தொடர்ந்து இவர்கள் கப்பம் கோருகின்றார்கள் சில வியாபாரிகளிடமிருந்து. இது போன்ற செயல்பாடுகளினால் இவர்கள் பொருளாதார ரீதியாக, அதாவது பண வசதியோடும் இவர்கள் தங்களது இயக்கத்தினை வளர்த்துக் கொள்கின்றார்கள். இந்த DJV இயக்கமானது ஒரு நன்கு பயிற்றப்பட்ட ஆயுத குழுவாக வளர்ச்சி அடைந்து விட்டது. அதனைத் தொடர்ந்து 1988 இவர்கள் உச்சம் பெறுகின்றார்கள். இவர்களது அதாவது அரசாங்கத்திற்கு, அதாவது LTTE இயக்கம், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் எவ்வாறான ஒரு அச்சுறுத்தல் குழுவாக இருந்ததோ அதை விட பன்மடங்கு அதிகமான ஒரு அச்சுறுத்தல் குழுவாக அந்த 87 88 காலப்பகுதியில இந்த DJV அமைப்பு இருந்தது. அதாவது ஜனதா விமுக்தி பெரமுனையின் துணை அமைப்பு DJV இருந்தது. இதனால் இவர்களினால் பல வன்முறைகள், பல கொலை சம்பவங்கள் கூட இடம்பெற்றது. 86 மே மாதம் 7ஆம் தேதி கொழும்பு டெலிகிராம் ஆபீஸ் இவர்களால் குண்டு வைக்கப்பட்டு சுமார் 14 பேர் அதில் காயப்படுகின்றனர். 87 ஏப்ரல் பல்லேக்கல, கண்டி பல்லேக்கல ஆர்மி கேம்ப் தாக்கப்படுகின்றது. 87 ஜூன் 7ஆம் தேதி கட்டுநாயக்க ஏர்ஃபோர்ஸ் கேம்ப் தாக்கப்படுகின்றது. 87 ஆகஸ்ட் மாதம் பாராளுமன்றத்தை குறிவைத்து, அதாவது ஜனாதிபதி பிரைம் மினிஸ்டரை குறிவைத்து இவர்களை கொள்வதற்காக பாராளுமன்றத்தில் கூட 87ஆம் ஆண்டு ஒரு தாக்குதலை இவர்கள் நடத்துகின்றார்கள். தொடர்ந்து 1987 கல்லாறு முகாம் தாக்கப்படுகின்றது. 1988 இலங்கை ஏர்ஃபோர்ஸ், கட்டுநாயக்க ஏர்ஃபோர்ஸ் மீண்டும் ஒரு முறை தாக்கப்படுகின்றது. 88ஆம் ஆண்டு பன்னல நேஷனல் ஏர்ஃபோர்ஸ் கேம்ப் தாக்கப்படுகின்றது. தொடர்ந்து 1989 கன்னிவடி மூலமாக 14 இந்திய ஆர்மிஸ் கூட, இந்திய இராணுவம் கூட இறப்பதற்கு இவர்கள் இந்த டிஜேவி அமைப்பு காரணமாக இருந்தது. அந்த அளவிற்கு பலம் பெற்ற ஒரு இயக்கமாக இவர்கள் வளர்ச்சி அடைந்தார்கள். இதற்கு துணையாக தமிழர் ஆயுத விடுதலை போராட்ட குழுக்களும் இருந்தது. காரணம், இந்த இந்திய இராணுவத்தை வெளியேற்றுவதில் இவர்கள் இருவரிடையேவும் ஒரு ஒற்றுமை காணப்பட்டது. ஸோ இந்திய இராணுவத்தை வெளியேற்றும் எந்த ஒரு காரியத்திற்கும் இந்த டிஜேவி அமைப்பிற்கு தமிழர் விடுதலை ஆயுத குழுக்கள் துணை போன ஆயுதங்களை வழங்கின, பயிற்சிகளை கூட வழங்கின. இவ்வாறு செல்லும் பொழுது 1988 இந்த JVP கலவரமானது அல்லது JVPயின் செயல்பாடுகளானது மிக மிக உச்சத்தை அடைகின்றது. அதன் பின்னர் இந்த 87 88 கால பகுதியிலே அதிகளவான UNP அரசியல்வாதிகள் கொல்லப்படுகின்றார்கள். கணக்கில் அடங்காத அரசியல்வாதிகள் கொல்லப்படுகின்றார்கள். ஆனால் ஒரே ஒரு கொலை 1988 பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி இடம்பெற்ற ஒரு கொலையானது இவர்களுக்கு பாதகமாக அமைகின்றது. அதாவது இலங்கையின் பிரசித்தி பெற்ற சிங்கள திரைப்பட நடிகரான முன்னாள் ஜனாதிபதி திருமதி விஜய் சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்களின் கணவருமான பிரபல அரசியல்வாதியான விஜயகுமாரதுங்க அவர்களது கொலை இவர்களுக்கு பாதகமாக அமைகின்றது. ஆனால் உண்மையில் நடந்த விஷயம் இதுதான். 1988 பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி விஜயகுமாரதுங்க அவருடைய வீட்டில் வைத்து லயனல் ரணசிங்க என்பவரினால் துப்பாக்கியினால் சுடப்பட்டு கொல்லப்படுகின்றார். கொல்லப்பட்டதை தொடர்ந்து இவர் கூறுகின்றார், இந்த டிஜேவி அமைப்பு தான் தனக்கு அந்த உத்தரவினை வழங்கியதென. அதனால் மக்கள் இந்த டிஜேவி அமைப்பிற்கு எதிராக அல்லது ஜனதா விமுக்தி பெரமுனையம் JVP அமைப்பிற்கு எதிராக திரள்கின்றார்கள். ஏனென்றால் மக்களால் மிக அபிமானம் பெற்ற ஒரு நடிகரும் அரசியல்வாதியும், இலங்கை வரலாற்றில் முதல் முதல் நேரடியாக ஒளிபரப்பப்பட்ட இறுதிச் சடங்கு என்றால் இந்த விஜயகுமார் துங்கவினது இறுதிச் சடங்கு தான். ஸோ மக்கள் கலவரமும் இவர்களுக்கு எதிராக திசை திரும்புகின்றது. ஆனால் உண்மை வெளி வருகின்றது 1994ஆம் ஆண்டு சந்திரிகா குமாரதுங்க முன்னாள் ஜனாதிபதி மறுபடி ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்த கொலைக்கு காரணம் ரணசிங்க பிரேமதாச தலைமையிலான UNP அரசு தான். திசை திருப்புவதற்காக இவ்வாறு செய்தார்கள். ஏனெனில் விஜயகுமாரதுங்க அந்த காலப்பகுதியில் அரசியல் ரீதியாகவும் ஒரு பாரிய வளர்ச்சியை கண்ட ஒரு அரசியல்வாதியாக காணப்பட்டார். இவ்வாறு செல்கின்றவர்களது போராட்டம் பல அரசியல்வாதிகளையும் கொலை செய்தது. அதாவது UNP UNP அரசாங்கத்தில். தொடர்ந்து ஒரு 113 அரச வாகனங்கள், கணக்கின்படி 113 அரச வாகனங்கள், 76 அரச வீடுகள், அரச போக்குவரத்திற்கு சொந்தமான 533 CTB bus, 15 bus depot நிலையங்கள், 16 ட்ரெயின், 12 தண்டவாளங்கள், 132 டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் சேதமாக்கப்படுகின்றது. காரணம், அரசை இவர்களுக்கு முடக்க வேண்டிய ஒரு தேவை காணப்பட்டது. அதாவது பொருளாதார ரீதியாக ஒரு பின்னடைவை அரசை சந்தித்து அந்த அரசியல் கலாச்சாரத்தை முற்றுமையாக முழுவதுமாக அழிக்க வேண்டிய ஒரு தேவை இவர்களுக்கு இருந்தது. இதனால் இவ்வாறான பல கலவரங்களுக்கு பிறகு ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக 1988 பொறுப்பேற்ற பின்னர் 1989 சமாதான பேச்சுவார்த்தைக்கு இவர்களை அழைக்கின்றார். ஆனால் இவர்கள் மறுக்கின்றார்கள். ஏனெனில் பல சமாதான பேச்சுவார்த்தைகள் திரைமறைவில் அரசுக்கு ஆதரவாக இடம்பெற்ற விடயங்களாகவே வரலாற்றிலே இருக்கின்றன. அதனால் இவர்கள் அதற்கான எதிர்ப்பினை தெரிவிக்கின்றார்கள். இதனால் 1989 ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் இவர்களுக்கு எதிரான அடக்குமுறையினை கையாளுகின்றார். துணைப்படைகளை அமைக்கின்றார். Black Cats, Yellow Cats, Scorpion, Eagles போன்ற இராணுவ துணைப்படைகளை அமைத்து பலரை சித்திரவதை செய்து கொள்கின்றார்கள். சித்திரவதை முகாம்கள் அமைக்கப்படுகின்றன. அதில் பட்டலந்த சித்திரவதை முகாம் மிக மிக முக்கியமானது, அனைவரும் அறிந்தது. அதற்கு காரணமாக இருந்தவர் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்பதை தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். அது சம்பந்தமான தனிமையான ஒரு வீடியோ தேவைப்பட்டால் செய்யலாம், எதிர்பார்க்கின்றேன். இந்த பட்டலந்த வதை முகாமை பற்றி பல திடுக்கிடும் உண்மைகள் பட்டலந்த வதை முகாமில் இருக்கின்றது. தொடர்ந்து இவ்வாறு இந்த சித்திரவதை நீண்டு கொண்டு போகின்றது. 1989 நவம்பர் மாதம் 13ஆம் தேதி JVP அமைப்பின் தலைவர் ரோஹண விஜயவீர அவர்கள் கொல்லப்படுகின்றார். கொல்லப்பட்டதின் பின்னர் இது கொஞ்சமாக ஒரு நிலைமை கட்டுக்குள் அடங்குகின்றது. படிப்படியாக பதட்டம் குறைகின்றது. மீண்டும் இவர்கள் 2004ஆம் ஆண்டு புதிய அரசியல் கட்சியாக ஜனதா விமுக்தி பெரமுன என்ற பெயரில் மணி சின்னத்தோடு இலங்கை அரசியலுக்குள் இவர்கள் பிரவேசிக்கின்றார்கள். தொடர்ந்து இப்பொழுது நடைபெறவிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் எதிர்பார்க்கப்படும் ஒரு அரசியல் தலைவராக, ஜனாதிபதி வேட்பாளராக வரக்கூடிய ஒருத்தராக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெயரிடப்பட்டுள்ளார். இதில் மொத்தமாக ஐரோப்பிய தூதுக்குழு ஒன்றினால் அதன் பிறகு நடத்தப்பட்ட சமீட்சை அறிக்கையில் குறிப்பிடப்படுகின்றது, சுமார் 60,000 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர், இரு தரப்பிலும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றனர் என்ற விவரங்கள் தெரிய வருகின்றன. ஸோ இவ்வளவுதான் 1987-88 நடந்த கலவரங்கள், தடை செய்யப்பட்ட காரணம், இறுதி முடிவுகள். சந்திக்கின்றேன் இன்னொரு பதிவில். விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.